15 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுக்க முயன்றவர் போக்சோ சட்டத்தில் கைது. பல்லடம் அருகே பருவாய் ஊராட்சிப் பகுதியில் தனியார் மில் செயல்பட்டு வருகிறது. இங்கு நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் வட மாநிலத்தைச் சேர்ந்த ஆண்டிகாதித்தம்மா என்பவரும் அவரது உறவினர் பெண்ணான 15 வயது சிறுமியும் அங்கு பணிபுரிகின்றனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு வேலை முடிந்து வந்தபோது அவரது நண்பரான வாடகை கார் ஓட்டுநர் சாமளாபுரத்தைச் சேர்ந்த சிக்கந்தர் பாஷா என்பவர் காரில் அந்த வழியே வந்துள்ளார். காரில் போகலாம் வா என சிறுமியை அழைத்துச் சென்றுள்ளனர். ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் சென்று காரை நிறுத்தி சிறுமியிடம் சிக்கந்தர் பாஷா பாலியல் தொல்லை கொடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதில் பயந்து போன அந்த சிறுமி சத்தம் போடவே அவ்வழியே சென்றவர்கள் வந்து விசாரித்து பல்லடம் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடம் சென்ற போலீசார் அவர்களை அழைத்து வந்து பல்லடம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் சிறுமிக்கு சிக்கந்தர் பாஷா பாலியல் தொல்லை கொடுக்க முயன்றது தெரியவந்தது. இதையடுத்து போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து சிக்கந்தர் பாஷா மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த ஆண்டிகாதித்தம்மா ஆகிய இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.